ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ராயங்க school புக்கு, எனக்கு school பாக்ஸு, எனக்கு பேண்டு, அதுக்கப்புறம் school இதா school பாக்ஸுங்க, நிறைய பாக்ஸுங்க. அதுக்கப்புறம் இதா வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் இதா
எல்லாம் அப்படி ஒவ்வொன்றா சொல்லாத, ஒவ்வொன்றா எடுத்து காட்டு, அப்போ தான் தெரியும். ஃபஸ்ட்டு என்ன காட்டுற? இன்றைக்கி வந்து நம்ம உன்னோட school things எல்லாம் பார்க்க போகிறோம். ஆமாவா?
ம்
ம் ஃபஸ்ட்டு என்ன எடுக்கிற, என்ன காட்டுற? அங்கே பாரு, நடுவில் அவ வேற.
நான் பென்சில் வைக்கும்ல அந்த பாக்ஸ் காட்டு பார்க்கணும்.
பென்சில் வைக்கிற பாக்ஸா? ஃபஸ்ட்டு அதுதான் காட்டுறியா? ஓகே, இந்தா. என்னது அது? எங்கே காட்டு, இங்கே வீடியோவில் காட்டு. ஆ, டோரிமோன் எப்படி இருக்கே? அதுக்குள்ளே பேனா பென்சிலாக வச்சுக்கலாம். கால்குலேட்டரோட இருக்குதுமா. யார் வாங்கி தந்தது?
அண்ணம்மா
அண்ணம்மா வாங்கி தந்தது. ஆஹா, பாக்ஸ் வந்து எல்லாத்துக்கும் அண்ணம்மா வாங்கியிருக்காங்க.
இல்ல இல்ல பென்சில் எல்லாம்
எங்கள் அம்மா வாங்கினது, அதுதான் அண்ணம்மாங்கிறா. ஆ, இப்போ பென்சில் இருக்குது. ஓ, அதை அதுக்குள்ளே அப்படி வச்சுக்கிறதா? சூப்பர், அழகாக தெரியுது, சூப்பராக இருக்கு. ம் சரி, இன்னொரு பக்கம் இருக்குல்ல, அது காட்டு. ஆ, இது ஒன்றுலேயே இவ்வளோ நேரம் போனால் எப்படி வீடியோ போடணும்ல? எவ்வளோ பொருள் வச்சுருக்கேன், இது எல்லாமே வீடியோவில் இன்றைக்கி நம்ம காட்டி கொடுக்கலாம்.
ஆ நோ நோ.
இப்போ ஆலியா காட்டுறாளாமா? என்ன பண்ணலாம், காட்ட சொல்லிடலாமா? இதில் வந்து டபுள் சைடு இருக்குது. ம் ஆ, இந்த சைடும் இருக்குது, ஷார்ப்னரும் இருக்குது சைடில். இங்கே ஷார்ப்னர், கால்குலேட்டர். இது வந்து கால்குலேட்டர் டைப் மாதிரி தான். பெரிய பிள்ளைங்க யூஸ் பண்ணுறது தான்.
மா அது என்ன?
ஆனால் இவளுக்கு டோரிமான் பிடிக்குங்கிறனால டோரிமான் வாங்கியிருக்கு. ஏன்ஃபா? ம் சரி சரி, அதை விடு, அடுத்து காட்டு.
மா இது என்னது? இது
அது தெரியலையே, எதுலேருந்து எடுத்த?
இது இல்லை,
இப்போ கால்குலேட்டரோட தான் இருக்கும். இது இது பின்னாடி வச்சுருக்காது. கால்குலேட்டர் பின்னாடி இப்படி இதுக்குள்ளே இருக்கும். அது ஆ அதுக்குள்ளே அதை பிச்சாச்சு. சரி விடு. ஆ, அடுத்து எடுத்து காட்டு. அடுத்து என்ன காட்டுற? பேக் காட்டி கொடு. டோரிமான் பாக்ஸ் ஓகே. அடுத்து டோரிமான் பேக்கு. அதுக்குள்ளே என்ன வைக்கிறது? டிஃபன் பாக்ஸ் வச்சுக்கலாம், லஞ்ச் பேக். இது வந்து school பேக். ரெண்டும் ஒரே மாதிரி டோரிமான் தான் போட்டிருக்கோம்.
இதுக்குள்ள இப்படி ஓப்பன் பண்ணி
ஆமாம். ஆ, உள்ளே இப்போ வைக்க வேண்டாம், சும்மா காமிச்சா போதும். சும்மா காமிச்சா போதும். வேண்டாம் வேண்டாம், வைக்க வேண்டாம். அது ஸ்நாக்ஸ் பாக்ஸு, அது பாக்ஸ் காட்டும் போது வைக்கலாம், அப்படி வச்சுக்கலாம்.
இது வச்சுக்கலாம்.
ஆமாம், சூப்பர். முன்னாடி கட்டு, பேக் கட்டு. இங்கே வரு, இது பெரிய பேகு. இதில் புக்கெல்லாம் வச்சுக்கலாம், school புக்கெல்லாம். இதில் யார் ஃபோட்டோ போட்டிருக்குதான்ப்பா?
இல்லை, டோரேமான்
டோரிமான் ஃபோட்டோ. உனக்கு யார் பிடிக்கும்?
என்னன்னா இதான் இந்த டோரேமானும் இந்த நோபிட்டாவும்.
டோரிமானையும் நோபிட்டாவையும் பிடிக்குமா?
அதுக்கப்புறம் இந்த ஜி இந்த ஜியானும் இந்த ஜூனியோ.
ஜியோ சுனியோ எல்லாத்தையுமே தெரியுதா உனக்கு? சரி, இந்த பேகு நம்ம ஸ்கூலுக்கு புக்கெல்லாம் கொண்டு போகும்போது கொண்டு போய்க்கலாம். ஓகேவா?
ம் அதுக்கப்புறம் இது
ம் ஒன்றுமே இல்லாமல் வெறும் வாட்டர் பாட்டில் மட்டும் வச்சு கொண்டு போகிற பேகு, குட்டி குட்டி பேகுகள்லாம் இந்தா வாட்டர் பாட்டில் காட்டலாம், இரு ஒவ்வொன்றா காட்டிக்கலாம். இப்போ இந்த பேகு காட்டி கொடு. இது வந்து நம்ம புக் இல்லாமல் சும்மா கொண்டு போகும்போது கொண்டு போய்க்கலாம். ஆ ஆலியாக்கு இல்லை உனக்கு.
இது ஆலியாக்கு.
புக்கெல்லாம் டீச்சர் கொண்டு வர வேண்டான்னு சொன்னாங்கன்னா எதில் கொண்டு போவ? தண்ணி பாட்டிலெல்லாம் இதில் வச்சுக்கலாம். சரியா? இதில் தண்ணி பாட்டில் உனக்கு என்ன கலர் பிடிச்சிருக்குதோ அந்த கலரை எடுத்துக்கலாம். மூணு பேக் இருக்குது. ஓகேவா? சரி, மெயினான விஷயம் காமிச்சியா நீ? உன்னோட school புக்கெல்லாம் எங்கே? டீச்சர் கொடுத்தாங்கல்ல school புக்கு? ஆ இதில் இருக்குது. இந்த பாரு, இதில் இருக்குது எல்லாமே வந்து நம்ம அட்டை போட்டு நீட்டாக எடுத்து வச்சாச்சு. அப்புறம் இது வந்து school uniform, sports uniform and socks.
அம்மா இது காட்டல, அம்மா இது காட்டல.
அது நீ சும்மா விளையாட வாங்கினது, அதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. அப்புறம் இது வந்து ஃபுல்லாக school யூனிஃபார்ம்ஸ். அதெல்லாம் anfa school போகும்போது போட்டு போகும்போது காட்டித்தரோம் யூனிஃபார்ம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன் anfa? சரி, இப்போ இந்த பேகும் காமிச்சாச்சா?
அம்மா கொஞ்சம் இது என்னது?
ம்
இது என்ன பார்த்து சொல்லுங்க.
அது பென்சில், ஸ்லேட்டில் எழுதுறதுக்கு.
காட்டிட்டாங்க.
இதெல்லாம் நீ சும்மா வீட்டில் எழுதுறதுக்கு வாங்கினது, இதெல்லாம் காட்ட வேண்டாம். நம்ம school கொண்டு வரதை மட்டும் காமிச்சா போதும். சரியா? இது இது காமிச்சு கொடுத்துரு. இது வந்து லஞ்ச் பேகு. அந்த சின்ன பேகு கொண்டு போது போகும்போது கொண்டு போய்க்கிற மாதிரி.
அம்மா என்ன பென்சில் காட்டல,
இதுவுமே வந்து மூணுன்னு இருக்குது லஞ்ச் பேக்.
இது காட்டல, இந்த பென்சில் காட்டல.
ஆ சரி, அடுத்து அவள் ஒரு பென்சில் காட்டுறலாமா. இது வந்து ஸ்கூல்லேயே கொடுத்தாங்க. அந்த புக்கெல்லாம் வாங்கும்போது அது கூட செட்டாக கொடுத்தாங்க.
ஆமா
கலர் பென்சில் அண்ட் ரப்பர் எல்லாமே இருக்குது.
ம்
ஓகேவா? இது கூட ஸ்கேலு பென்சில் எல்லாம் கொடுத்தாங்க.
இந்த
அது இங்கே இருக்குது. இதெல்லாம் வந்து ஸ்கூல்லேயே அப்படியே ஃபுல் செட்டாக கொடுத்துட்டாங்க. ம் ஓகேவா? பின்ன இது கூட வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்கேல் வாங்கியிருக்கோம், கேம் விளையாடுற மாதிரி, அன்ஃபாக்கு பிடிச்ச மாதிரி. ஏன் anfa?
My பிச்சு காட்டுங்கம்மா எனக்கு.
என் என்னதுமா பிச்சு காட்டணும்?
இதுதான்.
அது உனக்கு பிடிச்ச மாதிரி விளையாடுறதுக்கு தான் வாங்கியிருக்கேன். இது வந்து நம்ம வாங்கினது, அதெல்லாம் வந்து ஸ்கூலில் கொடுத்தது. இப்போ வந்து திங்கக்கிழமையிலேருந்து வந்து anfa school போயிடுவா. ஏன் anfa?
ம்
திங்கக்கிழமை தான் ஃபஸ்ட் நாள், பதினாறாம் தேதி ஃபஸ்ட் நாள் சொல்லியிருக்காங்க ஸ்கூலுக்கு. எல்கேஜி போகிறா. என்ன போகிற anfa? School என்ன school?
L இகிச்சி.
எல்கேஜி matriculation தான் சேர்த்திருக்கு, சிபிஎஸ்சி இல்லை. ம் ஓகே, சரி இது இருக்கட்டும். ஆ அடுத்து லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் காட்டி கொடு. லஞ்ச் பாக்ஸ் லஞ்ச் பாக்ஸ் இவ்வளோ பொருள் காட்டணும் நம்ம, டக்கு டக்குன்னு காட்டலாம், டைம் ஆகுதுல்ல. இது வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ். இன்னொரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எங்க?
அது ஓப்பன் பண்ணி காட்டலாம்.
ஆ முதல்ல இது ரெண்டையும் ஓப்பன் பண்ணி காட்டு. ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஓப்பன் பண்ணு. ஆ ஓப்பன் பண்ணு. இது வந்து ரெண்டு பாக்ஸ் இருக்குது ஸ்நாக்ஸ் பாக்ஸ், ரெண்டும் ஒரே மாதிரி தான், சேம். ம் பண்ணிடுவியா இன்னைக்கு?
ஐயோ, பண்ண முடியல.
ஒன்று வந்து சோட்டா பீம், இன்னொன்று வந்து பார்பி போட்டது ஸ்நாக்ஸ் பாக்ஸு. உள்ளே வந்து ஒரு குட்டி பாக்ஸ் இருக்குது வித் வந்து ஸ்பூன் அண்ட் சின்ன பாக்ஸ் ஒன்று. ஏன்ப்பா உனக்கு இது பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிக்கு.
ஆ இது வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ரெண்டெண்ணம் வாங்கியிருக்கோம். அடுத்து டிஃபன் பாக்ஸ் காட்டி கொடு. டிஃபன் பாக்ஸ் வந்து உள்ளே வந்து சில்வர் மாதிரி தான் வாங்கியிருக்கு. டிஃபன் பாக்ஸ் காட்டி கொடு. அது இல்லை, அது இன்னொரு ஸ்நாக்ஸ் பாக்ஸு, அது காட்டி கொடு. அந்த பொம்மை காட்டி கொடு.
அட்டை வைக்க முடியலம்மா.
திறக்கவே முடியலையா? ஐயையோ, அப்புறம் எப்படி school போய் திறக்கிறது? ஆ
இது நல்லா டைட்டா இருக்கிற
டைட்டாக இருக்குதா? பிடிச்சிருக்குன்னு வாங்கியிருக்குதே, அப்புறம் வந்து டைட்டாக இருக்குங்கிற.
ஃபோன். இதுக்கு ஃபோன்
ஸ்பூனு தான் இருக்குல்ல கவரில். இதுக்கு வந்து குட்டியாக ஒரு ஸ்பூனும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இது வந்து சாப்பாடு போட்டுக்கிறதுக்கு ஸ்நாக்ஸ், இது பொரியல் வச்சுக்கலாம் அதுக்கு.
சாப்பிடுவேன்.
ஞம் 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 சாப்பிடுவியா?
ஆ
நீயே சாப்பிட்டுக்குவியா? school போனால் டீச்சர் சொல்கிறது கேட்டு நடப்பியா?
ஆ சாப்பிட்டேன்.
என்ன சொன்னாலும் கேட்க வேணும், சரியா?
ஆ
குட் கேர்ளாக இருக்கணும், ஓகேவா?
அடுத்தது
சரி, இது க்ளோஸ் பண்ணிடலாமா? ஓகே.
நான் குச்சி வைக்கல.
அது குச்சி இல்லை, ஸ்பூன் சொல்லு.
ஃபோன்.
ஆ அடுத்து வாட்டர் பாட்டில் காட்டி கொடு. வாட்டர் பாட்டில் வந்து பொம்மை போட்ட மாதிரி வாங்கியிருக்கோம். இப்படி ஓப்பன் பண்ண தெரியுமா? ஆ தெரியுது ரோய். ஆ தண்ணியே இல்லை, இன்னும் கழுகுல வாயில வைக்கக்கூடாது. எல்லாம் கழுகி க்ளீன் ஆக்கிடலாம். திங்கக்கிழமை school போகணும். ஐயோ இப்போ என்ன என்னை அடிக்கிறா. சரி ஓகே. ஆ இது வந்து வாட்டர் பாட்டில்.
ஓகேவா?
ம்
ம் சரி. அடுத்து வந்து டவல், லஞ்ச் டவலெல்லாம் காட்டிடு. துண்டு எடுத்து காட்டிடு. ஆ துண்டு வந்து செட்டு வாங்கியிருக்கோம், பெருசு சின்னது. பின்ன வந்து சும்மா ரப்பர் பேண்ட் வாங்கியிருக்கோம். இந்த முடியில் போட முடியாது ரிப்பனு, இருந்தாலும் சரின்னு சொல்லி வாங்கி வச்சுருக்கோம், தேவைப்படும்னு. அப்புறம் வந்து யூனிஃபார்முக்கு மேட்சிங்காக வளையல். இந்தா வளையல் கட்டி கொடு. ஒவ்வொரு கையில் ஒவ்வொரு வளையல் தான் போடணும், பிளாஸ்டிக் போடணுங்கிறதுனால அதில் வாங்கியிருக்கோம்.
இது காட்டிட்டு வா.
ம் இன்னும் நம்ம வந்து குட்டி குட்டி கம்மலெல்லாம் ஆர்டர் போட்டிருக்குறோம், வரல. வந்துடுச்சுன்னா அதை தனியாக ஒரு வீடியோவில் காட்டி கொடுக்கலாம். பின்ன இந்த இது காட்டி கொடு. இது ரப்பர் பேண்ட், முடி கொஞ்சம் வளர்ந்தா போடலாம் அப்படின்னு வாங்கி வச்சுருக்கோம்.
அம்மா அம்மா ஓப்பன் பண்ணிக்கிட்டு.
ஆ ஓப்பன் பண்ண வேண்டாம், ஐயோ சிந்தி போயிடும், அப்படியே வை. அவ்வளோதான். இதுதான் வந்து அன்ஃபாவோட school things. anfa ஸ்கூலோட ஷூ காட்டலை, அதான் மெயினான விஷயம் காட்டலை பார்த்தியா? ஷூ வந்து அன்ஃபாக்கு பிளாக்ல ஒன்று ஒயிட்டில் ஒன்று ரெண்டு ஷூ இருக்குது, ரெண்டு வாங்கியிருக்கோம். காட்டி கொடு, இங்கே காட்டு, வீடியோக்கு காட்டு. போட வேண்டாம், நீ காலுக்கு போட வேண்டாம், இப்படி திருப்பி காட்டு. இது வந்து பெல்ட் வச்ச மாதிரி தான் வாங்கிட்டோம். எங்களுக்கு அந்த ஸ்டிக்கர் டைப் கிடைக்கல இவ சைஸுக்கு. ஸோ அதனால் கிடச்சது ஓகே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டோம். இனி வேணால் நெக்ஸ்ட் டைம் கடைக்கு போகும்போது பார்க்கலாம், ஸ்டிக்கர் டைப் கிடச்சா வாங்க வேண்டியது தான்.
அம்மா போட்டு தான் பார்க்கலாம். போட்டு காட்டிட்டாளா?
பெல்ட்டு டைப் ஷூவும் ரெண்டெண்ணம் வாங்கியாச்சு. அவ்வளோதான். anfa ஃபுல்லாக ஸ்கூலுக்கு ரெடி. என்ன anfa சொல்லிடு, நான் ஸ்கூல் போவேன் சொல்லு.
ம் ஆமாம், நான் சூடு போடுவேன்.
ம் அவ்வளோதான் அன்ஃபாவோட school things. இது புக்கு அட்டை போட்டாச்சு, யூனிஃபார்ம், சாக்ஸு, பெல்ட்டு ஆ எல்லாமே காமிச்சாச்சா.
அம்மா அது காட்டலா? அது இதான் பேக்கெட் இருக்கிறேன்.
இன்னி கம்மல் மட்டும் காட்டல. இது வந்து ரெண்டுமே ஷூ தான். ஒயிட் கலர் யூனிஃபார்ம் போடும்போது ஒயிட் கலரு, பின்ன கலரில் யூனிஃபார்ம் போடும்போது பிளாக்.
அம்மா பின்ன இது காட்டலாம், இது ஓப்பன் பண்ணி காட்டலாம்,
ஆ இது வந்து
இது ஓப்பன் பண்ணி காட்டலாமா?
ஸ்கூல் புக்கு வாங்கினப்போ anfa வந்து சும்மா கலரிங் பண்ணுறக்கு புக்கு கேட்டுகிட்டே இருந்தா கையில் தர சொல்லி. அதனால் சரி வேணாம், school புக்கு இப்போவே எடுக்க வேண்டாம்னு சொல்லி நாங்களே தனியாக காசு கொடுத்து வாங்கிட்டோம் colouring book. Colouring book, pencil எல்லாமே இருக்கும். வாட்டர் கலர் அண்ட் இந்த மாதிரி ஸ்கெட்சு, கிளிட்டரோடது, இந்த மாதிரி இது எல்லாமே இருக்குது. இதுலையே ஷார்ப்னர், பென்சில், அப்புறம் வந்து இது வந்து ஒவ்வொன்றும் தனித்தனியாக புக்கு வாங்கணும் அன்ஃபாக்காக. ஏன் anfa?
ம்
இதெல்லாம் வந்து நம்ம கலரிங் பண்ணிக்கிற மாதிரி. இன்னும் எல்லாமே எல்லாம் கொடுக்கல அவளுக்கு, ஒரு புக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறோம். மற்றெல்லாம் அப்படியே வச்சுருக்கு. அவள் சும்மா பெயிண்ட் பண்ணி பார்க்குறக்காக வாங்கினது. இது தனியாக வாங்கியிருக்கு. இது ஸ்கூல் கொண்டு போகிறதில்ல, வீட்டில் வச்சு யூஸ் பண்ணிக்கிறது. ஏன் anfa? anfa
ம் அம்மா என்ன இது?
இங்கே பாரு,
இல்ல.
அது anfa ஆலியான்னு எழுதியிருக்கு. ஆலியா anfa. ஓகேவா? சரி, இங்கே பாரு, எல்லாத்திட்டையும் சொல்லு, நான் school போயிட்டு வருவேன் சொல்லு.
நான் school போயிட்டு வரேன்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சொல்ல மறந்துட்டேன்.
கமெண்ட் பண்ணுங்க.
இங்கே பாரு, இங்கே பார்த்து சிரிச்சுட்டு ஒரு டாட்டா சொல்லு. அவ்வளோதான், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் சொல்லிடலாம்.
டாடா
இங்கே பாரு, இங்கே பார்த்து சிரி தங்கம்.
டாடா.
ம், ஓகே, பாய். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.